திற்பரப்பு அருவி பகுதி. இங்கே சில சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்ப்போம். இங்கே சில மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். மாணவர்களே, எங்கிருந்து சுற்றுலா வந்திருக்கு? பி களத்தூர். ஊர் பேரை சொல்லியாச்சுன்னா மக்களுக்கு தெரியாது. ஊர் பேரை சொல்லுறத விட மாவட்டம் முதல்ல சொல்லணும். பெரம்பலூர் மாவட்டம். வேப்பந்தட்டை பக்கமா? வேப்பந்தட்டை வட்டமா? வேப்பந்தட்டை வட்டம், வி களத்தூர் இல்லையா? அந்த பாடசாலை பேர் என்ன? சென்ட் மேரிஸா? சரி சரி. சுற்றுலா வந்ததில் நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. நிறை குறை ஏதாவது இருக்கா? குறை இல்லையா?
ஃபுல்லாக இயற்கையாக இருந்துச்சு. ஃபுல்லாக இயற்கையாக.
எல்லாம் இயற்கையாக இருக்கு. இயற்கையை அழிக்கிற மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா?
அப்பப்போ பிளாஸ்டிக்.
அப்பப்போ பிளாஸ்டிக் கரெக்டாக சொன்னீங்க. பார்த்தீங்களா? இங்கே வந்த சுற்றுலா பயணி அந்த பக்கம் எல்லாம் பிளாஸ்டிக் போட்டிருக்கு. அப்படி போடக்கூடாது இல்லையா? சரி சரி. கன்னியாகுமரிக்கும் பெரம்பலூர் மாவட்டம் வித்தியாசம் தெரியுதா? மாணவர்களை கவனித்துக் கொள்ளுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்த பிறகு பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் வித்தியாசம் ஏதாவது தெரியுதா?
நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது சார்.
எப்படி?
டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது.
கிளைமேட் நல்லா தெரியுதா?
மரம் மட்டும் கிடையாது சார், இங்கே மரம் மட்டும் நிறையா இருக்கு சார்.
மரம் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
இல்லை.
நல்லா இருக்கு சார்.
ஆமாம், பெரம்பலூரில் வந்து நிறைய உடங்காடு நிறைய இடத்துல இருக்கு.
ஆமாம் சார்.
நிலத்தை எல்லாம் பிளாட் போட்டு விற்று சும்மா உடமரமாக காடாக இருக்கு.
ஆமாம் சார்.
பெரம்பலூர் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே உடங்காடு இருக்கு. அதுக்குள்ளே புலி, குரங்கு எல்லாமே இருக்கு. பெரம்பலூருக்கு இனி ஒரு பேர் உண்டு தெரியுமா? பெரம்பலூர் பேர் வர காரணம் என்ன தெரியுமா? கரெக்டாக சொல்லிட்டியே. பெரும்புலியூர். அங்கே ஒரு புலி அந்த காலத்துல இருந்திருக்கு. குறும்பலூர் இருக்கு தெரியுமா? குறும்பலூர். அங்கே ஒரு குறும்புலி, சின்ன புலி இருந்தது. அதனால தான் குறும்புலியூர், குறும்பலூர். இப்போ பெரியமாபாளையம், குறும்பலூர், கைகளத்தூர், வீகளத்தூர் நிறைய இருக்கு இல்லையா? சரி சரி. வேற ஏதாவது செய்தி இருக்கா? யாராவது முக்கியமாக பாட்டு ஏதாவது பாடுவீங்களா பிள்ளைகளே? யாராவது விழிப்புணர்வு பாட்டு பாடுவீங்களா? ஒன்றும் இல்லை. சரி சரி. எத்தனை பஸ்ஸில் வந்திருக்கு? ஒரு பஸ்ஸா ரெண்டு பஸ்ஸா? ரெண்டு பஸ். சரி, இன்னைக்கு பெரம்பலூர் இங்கே கன்னியாகுமரியில் வந்த பிறகு முக்கியமாக யார்கிட்ட பேசுனீங்களா? ஏதாவது இங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசுனீங்களா? பேசல, நான் மட்டும் தான் பேசியிருக்கேன் இல்லையா? சரி, ஒவ்வொரு இடத்துல போகும்போது நாலு ஆள்கிட்ட ஏதாவது பேசணும். பேசி நமக்கு எங்கே போனாலும் ஒரு சின்ன சின்ன ஐடியா கிடைக்கும். சரி, வேறு ஏதாவது செய்தி இருக்கா? சொல்லுங்க. யாராவது திருக்குறள் சொல்லலாமா? யாராவது?
எப்படி சொல்லுங்க?
சொல்றேன் தீனா.
பயப்படக்கூடாது. அதுக்கு விளக்கம் தெரியாது இல்லையா? சரி, இதை பார்க்கக்கூடிய மக்கள் பார்த்து கண்டுபிடிக்கட்டும். நானும் படித்தேன், நானே மறந்துட்டேன். சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா மாணவர்களே? இருக்கா? ஒன்றும் இல்லையா? செய்தியை முடிக்கலாமா? ஒரு பாட்டுடன் முடிக்கலாமா? பாடி திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த தோழர்களே. நீங்கள் இப்போ 10ஆம் வகுப்பா 12ஆம் வகுப்பா? 12ஆம் வகுப்பு. நம்ம 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு காலேஜ் போகும்போது ஞாபகம் வரும், நம்ம படித்த ஞாபகம் நண்பர்கள் எல்லாம் வேறு வேறு இடத்துக்கு போவாங்க. அப்போ நம்ம ஒரு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு விழிப்புணர்வு பாட்டு தெரியுமா? தெரியாது. சரி, இப்போ கதையை முடிக்கலாமா? இப்படி ஒரு சைகை. ஓகே.